நிறைவு கவிஞர் எஸ் என் எஸ் தொழில்நுட்ப கல்லூரியின் பேராசிரியர். இவருக்கு பெயர் அடங்க மறுக்கும் கவிஞர். அடங்க மறுக்கும் கவிஞர் ஆரிஃப், வாங்க.
தமிழினிய தெய்வதமே, மொழிகள் குல தனி விளக்கே, தகவு எழில் மெய் சீர்த்த சொல்லின் அமிழ்து விளைந்தடுத்த பல புலவரெல்லாம் அசையலையை கடைந்த பொழுது துமியினிடை எழுந்தொளிரும் செல்வி, அறிவெனும் அளவன் துணைவி, அருள் முதல்வி, தூய்மை கமழ் கவிதை உலகு படை கவிஞருளம் கனிவிக்கும் காதல் வளர் கண்ணி வாழி என தமிழ்தாயை வாழ்த்தி, அவைக்கு நடுவராக வீட்டிருக்கும் என் மரியாதைக்குரிய ஐயா புலவர் ரவீந்திரன் அவர்களை வணங்கி, எனக்கு இங்கு வருவதற்கான வாய்ப்புகளை நல்கிய என் இருபெரும் நண்பர்களான ஐயா ரமேஷ் அவர்களுக்கும் ஐயா கோவை தனபால் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, இந்த கற்பகம் கல்லூரியின் விருட்சங்களாக இருக்கக்கூடிய ஆதிபாண்டியன் ஐயா மற்றும் அவரை சேர்ந்தவர்களுக்கும் என் சக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி, இறுதியாக என்னுடைய மாணவ குழந்தைகளுக்கு நான் சில பாடங்களை, வகுப்பில் நடத்தாத பாடங்களை கவிதை மூலம் கொடுக்கலாம் என்று வந்திருக்கிறேன். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று என் கவிதையை தொடங்கும் முன் உங்கள் கைகளை பலமாக தட்டுங்கள். உங்கள் கைகளை பலமாக தட்டுங்கள். கைகளை தட்டினால் தூசிகள் தூரமாகும். கையில் தூசி இல்லாதவரை உலகம் நேசிக்கும். கவிதைக்கு செல்வோம். இயற்கையும் மனிதமும் இரண்டர கலந்தவை. மனிதன் இல்லையேல் இயற்கைக்கு பொருள் இல்லை. மனிதனே இல்லையேல் இயற்கையே தேவையில்லை. இயற்கை என்பது இறைவனின் பேரருள். மனிதம் என்பது மனிதனின் மகத்துவம். இயற்கையின் இருவகை அமைதியும் சீற்றமும். மனிதருள் இருவகை நண்பரும் பகைவரும். ரசனையோடு சாப்பிட்டால் ரசமும் நெய்யும் கூட அமுதாகும். ரசனையோடு சாப்பிட்டால் ரசமும் நெய்யும் கூட அமுதாகும். இயற்கையை நேசித்தால் இதயங்கள் தூய்மையாகும். மதம் கடந்த மனிதத்தை சென்னை பெருவெள்ளத்தில் நாம் கண்டோம். அன்னை தெரேசாவும் அப்துல் கலாம் ஐயாவும் கர்ம வீரர் காமராசரும் ரத்தன் டாட்டாவும் மனிதம் வளர்த்திட்ட மாபெரும் மனிதர்கள்.
அறம்போலும் கூர்மையர்தான் மரம் போல வாழ்கின்றார் மக்கட்பண்பில்லாமல். இஸ்ரேலும் ஈரானும் இதற்கொரு எடுத்துக்காட்டு. இனிய உளவாக இன்னாத கூறி கனியிருப்ப காய்கவரும் மனிதர்கள் ஏராளம். இயற்கை நமக்கு கற்றுத்தரும் பாடங்கள் ஏராளம். இயற்கை கூறும் நட்பின் மூவகை. மரத்தின் இலை போல் முதல் வகை நட்பு. இலையின் ஆயுள் இயற்கையில் குறைவுதான். இலையின் ஆயுள் இயற்கையில் குறைவுதான். இலை போல் நண்பரும் அப்படித்தான். தேவைக்கு பழகி பின் நம்மை தெருவில் விட்டுடுவார். குறுகிய காலத்தில் குடிபெயர்ந்து சென்றிடுவார். மரத்தின் கிளையாய் இரண்டாம் நட்பு. கிளைதான் மரத்துக்கு அழகை தந்திடும். கிளைகள் இருக்கும் காலத்தில் மரங்கள் வலுப்பெறும். அதுபோலத்தான் கிளை போல் நண்பரும். உடனிருக்கும் காலத்தில் உதவிகள் பல புரிவார். இடம் பெயர்ந்து சென்று விட்டால் இல்லாமல் போய்விடுவார். மூன்றாம் நட்பு வேர் போன்றதாகும். மரத்தின் வேரை அறிந்தவர்கள் யாரும் இல்லை. வேரின்றி மரமில்லை, அறியாதோர் யாரும் இல்லை. வேர் போன்ற நட்பு உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைய வந்திடுவார். இயற்கை கூறும் இன்னொரு கதையும். அடர்ந்த கானகத்தின் செறிந்த புல்வெளியில் கருவுற்ற மானொன்று தன் மகவை ஈனுதற்கு சரியான இடம் நோக்கி அலையும் நேரம். வில்லும் அம்புமாய் முன்புறம் வேடனொருவன், பசியோடு கூடிய புலியொன்று பின்புறம் பாய்ந்து வருகிறது. மானின் இடப்புறம் காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓட, மானின் வலப்புறம் காட்டு தீ மளமளவென்றெறிய சூழல் மோசமாக இருக்கிறது. மானின் கவனமெல்லாம் தன் மகவை ஈனுதலில் மட்டுமே இருக்கிறது. மான் கவனம் சிதறவில்லை. சூழல் மாறுகிறது. மின்னல் மின்னுகிறது. மின்னிய மின்னல் கீற்று வேடனின் கண்ணை போக்குகிறது. கண் குருடான வேடனோ கை தப்பி விட்ட அம்பு புலியை கொல்கிறது. இடி இடிக்கிறது, மழை பொழிகிறது, காட்டு தீ அணைகிறது. மானோ மிக அமைதியான சூழலில் தன் மகவை ஈனுகிறது. நமக்கு இது ஒரு முக்கியமான பாடம். சூழல்கள் நம்மை சுற்றி எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். கருமமே கண்ணாக கொண்டு கடமையை செய்திட்டால் வாழ்வில் வென்றிடலாம் என்பது இந்த ஒரு பாடம். குறவஞ்சி கூறும் இயற்கையின் ஒரு பகுதி.
வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர், தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும், கூணலிளம்பிறை முடித்த வேணி அலங்காரர், குற்றால மலை எங்கள் மலையே, அன்றைய இயற்கை எப்படி இன்றோ. வானரங்கள் கனி பறிக்க மரங்கள் அங்கே இல்லை, வான்கவிகள் வந்திறங்க வலியும் இங்கே இல்லை, தேனருவி திரை எழும்ப தண்ணீரும் இல்லை, செங்கதிரோன் பவனி வர பரியும் தேரும் இல்லை. அது போகட்டும். இறுதியாக கல்லுக்கு தெரியுமா தான் படியாக போகிறோமா சிலையாக போகிறோமா என்று? நெல்லுக்கு தெரியுமா தான் பிரசாதமாக போகிறோமா பிரேத சாதமாக போகிறோமா என்று? புல்லுக்கு தெரியுமா தான் பிள்ளையாரிடம் போகிறோமா புழுதியில் போகிறோமா என்று? சொல்லுக்கு தெரியுமா தான் வசையாக போகிறோமா வாழ்த்தாக போகிறோமா என்று? கல்லுக்கும் நெல்லுக்கும் புல்லுக்கும் சொல்லுக்கும் மதிப்பளிப்பவன் மனிதனே. ஆதலால் இயற்கையை போற்றி மனிதன் காத்து மனிதனாய் வாழ்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் ஆரிஃப் அவர்கள், எங்களால் காகிதம் இல்லாமல் கவிதை படிக்க முடியாது. எங்களால் காகிதம் இல்லாமல் கவிதை படிக்க முடியாது. ஆரிஃப் அவர்களோ காகிதத்தில் எழுதாமல் இதயத்தில் எழுதி கொண்டு வந்து படித்திருக்கிறார். இதயத்தில் எழுதி கொண்டு வந்து படித்திருக்கிறார். கைகளை தட்டுங்கள், தூசிகள் தொலைந்து போகும். அவர் வரி, கைகளை தட்டுங்கள், தூசிகள் தொலைந்து போகும். ஆரிஃப் அவர்களே, எங்கள் கற்பகத்தின் கைகள் கரைபடியாத கைகள். எங்கள் கற்பகத்தின் கைகள் கரைபடியாத கைகள். நிறைவு கவிதை. ஒரே ஒரு ஒற்றை நிமிடம் பொறுத்து கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, முன்பெல்லாம் நான் கடிதம் எழுதும் போது முதல் வரி நலம் நலமறிய ஆவல். முன்பெல்லாம் நான் கடிதம் எழுதும் போது முதல் வரி நலம் நலமறிய ஆவல். இப்பொழுது மரம் மரமறிய ஆவல். இப்பொழுது மரம் மரமறிய ஆவல்.
நெஞ்சு வலி வேண்டாமா? நெஞ்சு வலி வேண்டாமா? மருத்துவமனை வேண்டாம், மரத்தடிக்கு செல்லுங்கள். மருத்துவமனை வேண்டாம், மரத்தடிக்கு செல்லுங்கள். வீட்டுக்கு ஒரு மருத்துவர் வேண்டுமா? வீட்டுக்கு ஒரு மருத்துவர் வேண்டுமா? வேப்ப மரம், வேப்ப மரம். நிலம், நீர், காற்று, நிலம், நீர், காற்று இவற்றை மாசுபடுத்தினால், நிலம், நீர், காற்று இவற்றை மாசுபடுத்தினால் மனிதர்களே பத்து இருபது ஆண்டுகளில், மனிதர்களே பத்து இருபது ஆண்டுகளில் முகக்கவசம் இல்லாமல் வீட்டு படி இறங்க முடியாது. முகக்கவசம் இல்லாமல் வீட்டு படி இறங்க முடியாது. மரம் இது நிலத்தின் தலையலங்காரம். மரம் நிலத்தின் தலையலங்காரம். மரம் இது நீர். மரம் இது நீர். மரம் இது நிழல். மரம் இது நிழல். மரம் இது காற்று. மரத்தை நட்டு வைப்போம், மரத்தை நட்டு வைப்போம், வெட்டாமல் விட்டு வைப்போம். மரத்தை நட்டு வைப்போம், வெட்டாமல் விட்டு வைப்போம். நன்றி வணக்கம் சொல்லுவதற்கு முன்னால், நன்றி வணக்கம் சொல்லுவதற்கு முன்னால் இந்த இயற்கையும் மனிதனும் என்ற தலைப்பை வடித்து கொடுத்த Mega Vision ரமேஷ் அவர்கள் எந்திரிங்க. ஒரு பலத்த கைதட்டலை, பலத்த கைதட்டலை இந்த இளைஞருக்கு, இயற்கையான இளைஞருக்கு, செயற்கை இல்லாத இளைஞருக்கு வாழ்த்துகளையும் பாராட்டையும் சொல்லி கற்பகம் அவையோரே எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.